ஹாய் ஹலோ welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோவில் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதை வந்து கிளியர் பண்ணுவோம். ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்க்கல அப்படிங்கிறதுனால அதை வந்து ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் வந்து ஷார்ட்ஸுக்கான சேனல் கிடையாது. பட் வீடியோஸ் தான் நம்ம சேனலில் வந்து மெயினாக நிறையாவே போட்டுக்கிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸ் வந்து அப்பப்போ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை வந்து மெயினாக நம்ம ஒரு வீடியோவாக போட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து இதே மாதிரி நியூஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ திவாகர் விஷயத்த நம்ம வந்து போட்டிருந்தோம், ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி. அதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அவனை வந்து பிக் பாஸில் வந்து ச இது பண்ணிட்டான், பிக் பாஸ் போகிறதா சொல்கிறான், நீங்கள் வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு ரியாலிட்டி டிவி ஷோவாக இருந்துச்சு. நூறு நாட்கள் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளே வந்து நூறு நாட்கள் அவங்க சர்வே பண்ணணும். அதில் யார் பெஸ்ட்டுன்னு பார்த்து எலிமினேஷன்ஸ் இருக்கும், ஒரு ட்ராமாட்டிக் எக்ஸ்ப எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் இருக்கும். அது போக வந்து ஒரு எமோஷன்ஸு, வேறு வந்து ஹாப்பி, சேடு எல்லாத்தையுமே வந்து ஒரு கொடுக்குற வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டிவி சீரியல் லைக், ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்து பிக் பாஸ். ஆனால் இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, பிக் பாஸ் தான் வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு எமோஷ்னல் ட்ராமா. அதை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் பிக் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த பிக் பாஸ்க்குள்ளேயும் போகிறதுக்கு வந்து அதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சேஃப்டிக்கு பங்கம் வராத மாதிரி ஒரு நபர்களை தான் வந்து பிக் பாஸ்க்குள்ளே எடுப்பாங்க. ஓகேவா? நீங்கள் கேட்கலாம், பாலா இருந்தார், பாலா அடிச்சிருவேன் வெட்டிடுவேன், பேஸ்ட் வேற. உண்மையிலே ஒரு ஃபிசிக்கல் வயலன்ஸ்லேயோ இல்லை இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மென்டலி ஸ்டேபிளாக இல்லாத ஒரு ஆளை பிக் பாஸ்க்குள்ளே விடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆடியன்ஸ் எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. அதே மாதிரி நம்ம ஜிபி முத்து அவர்கள் வந்து பிக் பாஸ்க்குள்ளே போயிருந்தார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜிபி முத்து அவர்கள் போயிருந்தாருன்னா அவரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ கேவலமாக அசிங்கமாக என்னெல்லாம் வரைஞ்சு அனுப்புவாங்க, லெட்டர் அனுப்புவாங்க, அசிங்க அசிங்கமாக பேசி கமெண்ட் போடுவாங்க. அப்பவும் பேசிட்டு போகிற ஆள், ஓகேவா? இலையை வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு அவர் இது வரைக்கும் பேசினது கிடையாது, ஓகேவா? அப்போ அந்த மாதிரி நபர்கள் ஓகே, இவங்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆட்களை தான் அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பொங்கி பேசணும், பட் சகிப்புத்தன்மையும் இருக்கணும். ஆனால் திவாகரை எப்படி ஆளுன்னா, திவாகர் வந்து தன்னோட ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபர்களை குறிவைத்து அவர்களை தாக்கக்கூடிய ஆள். அப்போ இங்கே என்ன நடக்கும்னா, ஒரு ரியாலிட்டி ஷோ லைவ் போய்கிட்டு இருக்கும்போது சப்போஸ் ஒரு விஜய் சேதுபதியவோ இல்லை வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு நபர்களையோ இவங்கெல்லாம் எனக்கு ஈக்குவலே கிடையாதுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல கைகலப்புகள் வர்றதுக்கு வந்து ரொம்பவே சாத்தியம் இருக்குது. அதனால திவாகரை பிக் பாஸுக்குள்ளே எடுக்க மாட்டாங்க. பட் லிஸ்ட்டில் வந்து வந்திருக்கலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அந்த அவனுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஜே ஒரு திவாகர் வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் பேஜ் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து நடிப்பு அரக்கன் ஃபேன்ஸ் கிளப்பு. நான் என்ன கேட்குறேன்னா, டேய் அஜித்து இவங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர்கள். அவங்க வந்து எனக்கு ஃபேன்ஸ் கிளப் வேண்டாம், ஃபேன்ஸ் அசோசியேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஓகேவா? மற்றவங்க வச்சுருக்காங்கன்னா ஓகே இருக்காங்க, அது ஃபேன்ஸ் அசோசியேஷன் இருக்குது. பட் யாருமே வந்து என் நடி என் நடிகரே வந்து ஒரு தவறான ஒரு கருத்தை முன் வச்சாலும் ஒன்று சைலண்ட் ஆயிடுவாங்க, இல்லை வந்து அதை பற்றி இவங்களே வந்து எதிர்ப்பாங்க, நீங்கள் பேசுன தப்பு அப்படின்னு. பட் இங்கே என்ன நடக்குன்னா, இவன் பேசுகிறான், எல்லாரும் பார்த்து ரசிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, டேய் அவன் ஒரு பைத்தியம்டா, அந்த பைத்தியத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீங்கள் வர்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு மென்டல் ஸ்டேபிள் இருக்குன்னு தெரில. அவனுக்கு ஃபேன்ஸாக இருக்கு இருக்கிறேங்கிறீங்களே, அவன்கிட்ட அப்படி என்ன நீங்கள் பார்த்து ஃபேன்ஸாக நீங்கள் எத்தனை படம் நடிச்சிட்டாரு, இல்லை எந்த ஒரு கேரக்டரை எடுத்து பண்ணி உங்களை வந்து அழுகிற லெவலுக்கு வச்சுட்டாரு அப்படின்னு. அழுகிற மாதிரி பண்ணாலும் சிரிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து வடிவேல் பண்ணுறது, அது வந்து காமெடி. வடிவேல் பண்ணுறது, கவுண்டமணி பண்ணுறது, செந்தில் பண்ணுறது, அதெல்லாம் காமெடி. இவன் பண்ணுறதுக்கு பேர் வந்து கிரிஞ்ச். அதுக்கு வந்து ஒரு புது பேர் இருக்குது, என்ன தெரியுமா? கிரிஞ்ச். அதை தான் பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கான். அதே மாதிரி பிக் பாஸுக்குள்ள அவன் போகிறான்னு சொன்ன நியூஸ் கம்ப்ளீட்டாக ஃபேக் மக்களே, அதை யாரும் நம்ப வேண்டாம். பிக் பாஸுக்குள்ளே இவன் வாட்டர்மெலன் போயிடுவான் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து எப்படின்னா ஒரு நம்ம தண்ணியில் எழுதி வச்சுட்டு திவாகர் வந்து பிக் பாஸ்க்குள்ளே போகிறாருன்னு எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது நடக்காது. இப்படி தான் போன வருஷம் வந்து நம்ம இந்த ஸ்டண்ட் வெங்கி அவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து இந்த ஹேண்டில் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டண்ட் வெங்கி இதெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிப்பு நம்ம ரசிகர்களின் ரசிகன் மணி அவரையும் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி பிக் பாஸ்ங்கிறது வந்து ஒரு ஷோ தான். பட் என்னென்னா அதை வந்து ஏதோ ஒரு பெரிய இதாக நினச்சிட்டு இருக்காங்க, வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குங்கிறதுனால. நார்மலாக எல்லா வருஷத்தில் எல்லா நாளும் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு சீரியல் மாதிரி போயிடும். அதனால் வருஷத்தில் ஒரு நூறு நாள் மட்டும் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை வருஷம் நடக்குது, ஒரு மூணு மாதம் பத்து நாட்கள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ திவாகர் அதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை வந்து நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதேமாதிரி நம்ம சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே பப்ளு பிருத்திவிராஜ் பற்றி தெரிஞ்சிருக்கும். அவர்கிட்ட போயிட்டு நடித்து காட்டியிருக்கான். பப்ளு பிருத்திவிராஜ் வந்து யாராக இருந்தாலும் நேக்காக கலாய்க்கக்கூடிய ஆள். அவர்கிட்ட போய் இது பண்ணா அவர் வந்து நான் வந்து சிவாஜி நான் மாதிரி நடித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் எம்ஜிஆர் மாதிரி நடித்து காட்டி தலைவனை நல்லா வச்சு செஞ்சு விட்டாப்புல. ஸோ இது வந்து வாட்டர்மெலன் வீடியோலாம் இனிமேல் வர்றது டவுட் தான். நீங்கள் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லணும்னு தோணுச்சு. அதுபோக பிக் பாஸ் நிகழ்ச்சி எப்படிப்பட்ட நிகழ்ச்சின்னு தெரியாமல் பிக் பாஸுக்குள்ளே போகிறேன் பிக் பாஸுக்குள்ளே போகிறேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன் கேஸை வச்சு பார்த்தா அவங்களையும் பிக் பாஸுக்குள்ளே போகிறது இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஏங்க பிக் பாஸுக்குள்ளே போய் நீங்கள் ஃபேம் தேடுறதுக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே போய் ஃபேம் தேடுங்க, அதாங்க பர்மனெண்ட்டாக நிற்கும். பிக் பாஸுக்குள்ளே பாலான்னு ஒருத்தர் போனார், இப்போ எங்கே இருக்காருன்னு உங்கள் யாருக்காவது தெரியுமா? பாலான்னு ஒருத்தர் நல்லா ஃபேமஸ் ஆனார். அந்த இடத்துல பாலா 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 பாலான்ட்டு இருந்தாங்க, பாலா சார் பாலா சார் பாலா சார்னு. இப்போ யாராவது பாலாவை தேடுறாங்களா? ஆரி தமிழா தமிழா ஷோவில் தான் எல்லாருக்கும் தெரியுது, வா தமிழாவா ஷோவில் இல்லைன்னா யாருக்குமே தெரியல. இப்போது ஆரின்னா ஒருத்தர் இருக்காரான்னு கூட ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க.
இந்த நம்ம கவினோட இது லோஸ்லியா கடைசியில் அந்த பொண்ணு வந்து இப்போ தான் ஒரு படமே நடிச்சிச்சு கொஞ்ச நாள் முன்னாடி. அதெல்லாம் பெரிய லெவலில் வரும்னு நினச்சாங்க. கவின் அவர் வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு படம் கொடுக்குறாரு. மிட் ரேஞ்ச் படம், ஹை பட்ஜெட் படம்லாம் வரல. ஓகேவா? அதை நம்ம ஓவியாவோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் மிஸ்டர், அவர் பேர் என்னது, ஆதவா, அவர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்குன்னு. அவர்லாம் வந்து நல்ல படங்கள் எதுவுமே நடிக்கலை. ஸோ பிக் பாஸில் போனால் ஃபேம் ஆகிறங்கிறதெல்லாம் வந்து சும்மாங்க, அதெல்லாம் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. பிக் பாஸில் போய் ஃபேம் ஆகாமல் வாழ்க்கையை இழந்தவங்க தான் இங்கே அதிகமாக இருக்காங்க. கஞ்சா கருப்புலாம் வந்து அப்பப்போ ஒரு படம் கிடச்சிட்டு இருந்தது. பிக் பாஸுக்குள்ள போனார், படமே இல்லை. நாடோடிகள் படத்தில் இன்னொருத்தர் ஒருத்தர் நடிச்சிருந்தார், உங்களுக்கு தெரியும். நம்ம சசிகுமாருக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பார். அவருக்கும் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளே இல்லை. பிக் பாஸுக்குள்ளே போனால் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா வெறும் ஒரு வெட்டி கதை. ஓகேவா? வனிதா விஜயகுமார் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி தான் ஃபேமஸ் ஆகிறாங்களே ஒழிய அந்த பிக் பாஸுக்குள்ளே போனதுனால அவங்களுக்கு எந்த ஃபேமும் கிடைக்கல. ஓகேவா? ஸோ பிக் பாஸ்னால தான் ஃபேம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. அதெல்லாம் வந்து வெறும் வேஸ்ட்டு கதை. ஸோ இன்றைக்கி நம்ம பேசின விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் ஃப்ரெண்டாக உங்கள் கூட இருந்து உங்கள் ஃப்ரெண்டு உங்கள்கிட்ட இப்போ எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. நன்றி. இது உங்கள் உண்மை என்ன, என்றும் உண்மையை உரக்க சொல்வோம்.